ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். காவேரி வந்து யாருக்குமே தெரியாமல் வீட்டில் லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயோ போயிடுறாங்க. விஜய்க்கு வந்து இது தெரியவே இல்லை. அவர் பாட்டுக்கு கீழே அவங்க சித்திட்ட நலம் விசாரிச்சுட்டு இருக்கிறாரு. என்ன சித்தி நைட்டு தூங்குனீங்களா அப்படின்னு கேட்கும்போது சித்தி சொல்கிறாங்க, ஆமாடா நல்லா நிம்மதியாக தூங்குனேன். இங்கே இந்த வீட்டில் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு குளிர்ச்சியாக இருக்குல்ல, அதனால நான் ரொம்ப நல்லா தூங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்தி சொல்கிறாங்க. அஜய் ஓடியாந்து இவரை பிடிச்சி சட்டையை பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உழுக்குறாரு. நீ மட்டும் உனக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வரலாம், ஆனால் நான் மட்டும் எனக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை எல்லாரும் தேர்ந்தெடுத்து தருவீங்களா? இல்லைன்னா கண்டிப்பாக எனக்கு ராகினி வேணும். நீ வந்து உன்னைய என்னைய உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக இந்த அளவுக்கு என் வாழ்க்கையோட நீ விளாடலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பிடிச்சி சட்டையை பிடிச்சி உழுக்குறாரு. அதை பார்த்துட்டு தாத்தா, டே அஜய் ஏன்டா அப்படி பண்ணுற, ஏன் அப்படி பண்ணுற, உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, எனக்கு இதுவரை பைத்தியம் பிடிக்கல, ஆனால் இது இனிமே பைத்தியம் பிடிச்சிரும் உங்களாலேயே அப்படின்னு சொல்லிட்டு அஜயும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ரூமுக்கு மேலே போகிறாரு. காவேரி எங்கே போன நீ, எங்கே போனான்னு தெரியலேன்னு சொல்லிட்டு மொபைல் எடுத்து கால் பண்ணி பார்க்குறாரு. பார்த்தீங்கன்னா காவேரிக்கு ரிங்கே போகலை, நாட் ரீச்சபிள்னு வருது. அதுக்கப்புறம் காற்றுல அசைஞ்சிக்கிட்டு இருக்க அந்த பேப்பரை பார்க்குறாரு. என்ன இது பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்க்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா காவேரி, என்னால் தான் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும், நான் அந்த வீட்டில் வந்ததுலேருந்து நீங்கள் ஒரு நாள் கூட சந்தோஷமாக இருந்ததே இல்லை. கா தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் முன்னாடிலாம் வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணது மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னு தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் நான் அந்த வீட்டுக்கு என்றைக்கு வந்தேனோ நீங்கள் சொன்ன மாதிரி என்னால் நிறையா பிரச்சனை வந்துருச்சு. அதே மாதிரி இனிமேல் ராகினி வந்து இந்த வீட்டுக்கு வந்தான்னா ரொம்பவே பிரச்சனை வரும். நான் இந்த வீட்டில் இருக்கிறதுனால தான் ராகினி வந்து இந்த வீட்டுக்கு வரணும்னு கங்கணம் கட்டிட்டு அலையிறா. அதே நான் எங்கேயா போயிட்டேன்னா அவள் இந்த வீட்டுக்கும் வரமாட்டா, அஜயும் கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டா. அதனால் நான் எங்கேயாவது போகிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இன்னும் எட்டு மாதம் தான் வாழ போகிறோம். அதை வந்து நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறீங்கன்னு எனக்கு தெரியலை. அதே மாதிரி தாத்தா கிட்ட வந்து நீங்கள் வந்து எட்டு மாதம் தான் நாங்கள் அக்ரிமெண்ட் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சொல்ல முடியாது. அதனால் இப்போவே நான் வந்து உங்களுக்கு அடங்காததுனால நீங்கள் என்னை திட்டினதாகவும் நான் எங்கேயோ ஓடி போயிட்டதாகவும் நீங்கள் வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லி சமாளிச்சிருங்க. எட்டு மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த சூழ்நிலையுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து எழுதி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும். நான் போனதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் நல்லா இருக்கணும் விஜய், நீங்கள் வந்து என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் என்னோடய ஆசை. நீங்கள் என்னைய விரும்பாமல் இருந்திருக்கலாம், ஆனால் நான் வந்து உங்களை நான் விரும்ப ஆரம்பிச்சிட்டேன் அப்படித்தான் நினைக்கிறேன். அதே மாதிரி வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தவரையும் என்னால் என்னால் மறக்க முடியாது. தாத்தா பாட்டி எல்லாருமே என்னோடய சொந்த பாட்டியாகவும் தாத்தாவுமா தான் நான் நினச்சிட்டேன். அதனால தான் அந்த வீட்டுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது என்னால் யாரோ மாதிரி நிற்க முடியலை. அதனால தான் ராகினி இந்த வீட்டுக்கு வரவே கூடாது அப்படிங்கிறதுல நான் முடிவாக தான் முடிவாகவே இருந்தேன். அதே மாதிரி பசுபதி வந்து நான் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு பெரிய பெரிய தொந்தரவுகளையும் உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப நிம்மதி இல்லாமையும் பண்ணிகிட்ருப்பான். இப்போ நான் எங்கேயாவது போயிட்டேன்னா இவ தான் இந்த வீட்டில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மகளை இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க கூட அவர் தயங்க தான் செய்வான். அதனால தான் நான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். என்னைய நீங்கள் தேட வேணாம். நீங்கள் வந்து சந்தோஷமாக இருங்க, நல்லபடியாக உங்கள் பிஸ்னஸை பாருங்கள், நீங்கள் ஹாப்பியாக இருங்க. என்னைய பற்றி நீங்கள் நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் இல்லாத அந்த வெற்றிடத்தை வந்து நீங்கள் வந்து வேறு விதமாக எப்படியாவது ஃபில் பண்ணிக்கோங்க. என்னைய தயவு செஞ்சு தேடாதீங்க. அதே மாதிரி எங்கள் அம்மா கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி புரிய வைங்க. நான் எங்கேயும் போகலை, நான் பக்கத்தில் தான் இருக்கேன். ஆனால் உங்களுக்கு வந்து நான் எந்த கான்டாக்டும் நான் பண்ண மாட்டேன். அம்மாவுக்கும் நான் எந்த ஃபோனும் பண்ண மாட்டேன். என்னை கொஞ்ச நாள் வந்து தனியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எனக்கு எப்போ தோணுதோ அப்போ நான் திரும்பி வர்றேன். ஆனால் வந்து நான் சாகவே சாக மாட்டேன். நான் சூசைட் பண்ணிக்கிறவேன் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். நான் நல்லபடியாக ஒரு இடத்துல நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருப்பேன். நான் தைரியமான பொண்ணு தான். என்னோடய அப்பா வந்து எனக்கு நிறையா சொல்லி எனக்கு வளர்த்துட்ருக்காரு. அதனால் நான் வந்து சந்தோஷமாக தான் இருப்பேன், நல்லா நிம்மதியாகவே இருப்பேன். தயவு செஞ்சு நீங்கள் வந்து நல்லா இருங்க, பா தாத்தாவை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு லெட்ரு எழுதி வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு விஜய் வந்து அப்படியே சுக்குநூறாக உடஞ்சி போயிடுறாரு. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கிடந்து கத்துறாரு தரையில் கீழே விழுந்து. அதுக்கப்புறம் எல்லாரும் அந்த சத்தத்தை கேட்டு எல்லாரும் ஓடி ஆடுறாங்க. என்னன்னு சொல்லிட்டு தாத்தா கேட்கும்போது, இப்படி நான் நைட்டு திட்டுனேன், இப்படி ஏன் இப்படி பண்ணினேன் எனக்கு தெரியாமல், நீ சொல்லியிருந்தா நான் அந்த கல்யாணத்தை நிறுத்தியிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அப்படியே உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்கும்போது தாத்தா விஜய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் போகிறேன், நான் இல்லைன்னா நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதுக்கு காவேரி சொன்னா, இந்த மாதிரி நான் போகிறேன் விஜய் அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், நீ போனீன்னா போ, இப்படி போகிறேன் போகிறேன்னு சொல்கிறவங்க எல்லாரும் கண்டிப்பாக போக மாட்டாங்க. இப்படி சொன்னால் நான் பயந்துக்கிட்டு நீ போகாத காவேரி அப்படின்னு உன்னை கெஞ்சுவேன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவளை திட்டி விட்டுட்டு நான் மேலே போய் படுத்துட்டேன் மொட்டை மாடியில். அவள் போவானே நான் நினைக்கல தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை கட்டி பிடிச்சி அப்படி அழுகுறாரு. தாத்தாவால் ஒன்றுமே செய்யவே முடியலை. விஜய், காவேரி எங்கேயும் போயிருக்க மாட்டா, பக்கத்தில் தான் போயிருப்பா, நீ வேகமாக கார் எடுத்துகிட்டு போ, நானும் வரவா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை தாத்தா நான் மட்டும் போகிறேன், நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் கார் எடுத்துகிட்டு இவர் வேகமாக போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து எங்கேயுமே கிடைக்கல. ஒரு டைம் அவங்க பீச்சுக்கு போனாங்கல்ல, அங்கெல்லாம் போய் இவர் தேடி பார்க்குறாரு. அங்கேயுமே வந்து காவேரி இல்லை. எங்கேயுமே அவங்க போன இடம் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் கேட்டு பார்த்துட்டாரு, எங்கேயுமே கிடையாது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா காவேரி வந்து அவங்க ஃப்ரெண்டு வீடை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அது வந்து கொடைக்கானல் கிடையாது, வேறு ஊருக்கு போய்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போனோன்னே எல்லாரும் வந்து காவேரியை வரவேற்கிறாங்க. காவேரி வந்து அவங்கக்கிட்ட நல்லாவே பேசிட்டு, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமே, ஏன் எங்களை கூப்பிடல அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை அது சொல்லிக்கிற மாதிரி மேரேஜ் இல்லை, நான் வந்து உங்களை சீக்கிரம் கூப்பிடலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், யாரும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, நான் இப்போ இங்கே கொஞ்சம் ஒரு வேலையாக வந்தேன், எனக்கு உங்கள் ஞாபகம் வந்துச்சு, அதனால தான் இங்கே ஸ்டே பண்ணலான்னு வந்திருக்கேன், உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை இல்லடி, நான் இங்கே தங்கிக்கிறலாம்ல ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படின்னு கேட்கும்போது தாராளமாக தங்கிக்கடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரியும் சரி எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும், நான் கொஞ்சம் உள்ளே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்லும்போது ஃப்ரெண்டும் கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு தனியாக ஒரு ரூம் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க, உன் மூஞ்சியே சரியில்லை, நீ ஏன் இப்படி இருக்கடி, என்னாச்சு, உன் வீட்டுக்காரோட எதுவும் சண்டையான்னு கேட்கும்போது இல்லடி அப்படிலாம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை உன் முகமே சரியில்லை, நீ உண்மையை சொல்லு, என்கிட்ட மட்டும் சொல்லு, நான் வீட்டில் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லும்போது ஆமாடி இந்த மாதிரி பிரச்சனை உனக்கு தெரியும்ல, அந்த பசுபதினால எங்கள் வீட்டில் நிறையா பிரச்சனை, இப்போ உங்கள் பொண்ணை வேற என் வீட்டுக்காரவங்களோட தம்பிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க அந்த பசுபதி ஏற்பாடு பண்ணிட்டான், அதனால வந்து நான் எவ்வளவோ சொன்னேன், எங்கள் வீட்டில் யாருமே கேட்கல, அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரருக்கும் எனக்கும் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால நான் கிளம்பி வந்துட்டேன், நீ யார்ட்டையும் சொல்ல வேணாம், நான் தனியாக ஒரு ரூமு எனக்கு ஒரு வேலை கிடச்சதுக்கப்புறம் நான் போகலான் இருக்கேன், அதுக்கு தட்டி நான் உன் வீட்டிலே இருக்கிறேன், தயவு செஞ்சு நீ வேறு யார்ட்டையும் நீ சொல்லிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. ச்சே உனக்கே அவர் மேலே கோவம் குறைஞ்சி நீ கண்டிப்பாக போயிடுவடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், ஆனால் நீ சீக்கிரம் உன் வீட்டுக்காரர்கிட்ட போயிடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஓகே நீ தூங்கி ரெஸ்ட் எடு, நான் உன்னை காலையில் வந்து பார்க்குறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டும் கீழே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி படுத்துட்டு யோசிச்சுட்ருக்காங்க, இந்நேரம் விஜய் அந்த லெட்டரை படிச்சிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்குறாங்க. அவர் படிச்சிருப்பார், படிச்சிருந்தாலும் அவர் என்ன பண்ண போகிறாரு, நம்ம அம்மாட்ட சொல்லுவார். அதுக்கப்புறம் நம்ம அம்மாவுக்கு நம்மளை பற்றி நல்லாவே தெரியும், அவள் வந்து தைரியமான பொண்ணு, அவள் என்னும் பண்ணிக்கிற மாட்டாள், கண்டிப்பாக எங்கேயாவது இருப்பான்னு நம்ம அம்மாவுக்கு கண்டிப்பாக தெரியும். அம்மாட்ட ரெண்டு நாளுக்கு அப்புறம் ஃபோன் அடித்து நம்ம பேசிக்கிடலாம், ஆனால் விஜய்கிட்ட இனிமேல் நம்ம பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. அவங்களாம் வந்து எதுவும் நம்மளை கூப்பிட்றாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு வந்து யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோஸ் ஒன்று ஒன்று உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.